யார் இருக்கிறார்கள் இல்லை இங்கே இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் சுமக்காமல் ஒரு நபித்தோழர் தன்னை பணிந்தவராக மிக தாழ்வோடு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகியவர் செல்லும் அவர்களுடைய அவர்களுடைய முன்னால் வந்து நிற்கிறார்கள் அசூலுல்லாஹுவை அழைத்தார்கள் யார் அசூல் அல்லா அல்லாஹுடைய ரசூலே தஹிர்னி யா அசூல் அல்லா நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் தான் இவையெல்லாம் ஈமானை புதுப்பிப்பதற்காக மீண்டும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை என்னை தோழரே என்ன செய்து வந்தீர் நீ உன்னை சுத்தப்படுத்துவதற்கு யார் அல்ல நான் விபச்சாரம் செய்தேன் யாருக்கு முன்னால் சொல்கிறார் சஹாபாக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அங்கே இருந்த மக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அவருடைய உள்ளத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மீது பயமில்லை பயம் இருந்தால் இப்படி அவர் பேசியிருக்க மாட்டார் அவர் பயந்தது அங்கே அல்லாஹ் தவிர வேறு யாரையும் கிடையாது பச்சாரம் செய்துவிட்டு நல்லா சூருள்ளே சுருல்லா கொஞ்சம் அந்த சஹாவாக்களை திரும்பி பார்த்தார்கள் அபிஹி மஜுனூன் அபிஹி மஜுனு பைத்தியக்காரரா கண்ணியமான நபர் இவருக்கு பயிற்சியும் அல்ல ஒரு மது அருந்திருக்கிறாரா கொஞ்சம் அவரிடத்தில் பக்கத்தில் சென்று பார்த்து வாருங்கள் சஹாபாக்கள் பக்கத்தில் சென்று அவருடைய அந்த நறுமணத்தை நுகர்கிறார்கள் யார் ரசூ அல்ல இவர் மது குடிக்கவில்லை நிதானமோடு தான் இருக்கிறார் மாயிஸ் சொல்லி சொல்லாலி சொல்லம் சொன்னார்கள் மாயிஸே திருமச்சன் பாவத்தை குறித்து அல்லாஹுடத்திலே முறையிடு திரும்ப செல் கொஞ்ச தூரம் செல்கிறார் திரும்பி பார்த்தார் தார் யார் சூ அல்லாஹ தஹிர் நீ யாரசு அல்லா என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹ் ரசூலே அரசூலே மா இசே திருமஜ்ஜல் அல்லாஹ்டத்திலே தௌவாசை அல்லாஹ் உன் கோவத்தை மன்னிப்பார் யார் அரசு அல்லாஹ் இந்த குற்றத்திற்கு தண்டனை எது வல்லவே

ஆனால் அவர் சென்றிருக்கலாம் அவர் செய்திருந்தால் குரானுடைய வசனம் சொல்லுகிறது அல்லாஹ் அவரை மன்னித்திருப்பார் ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த பயம் இந்த உலகத்தில் நான் தப்பிக்கலாம் நாளை வறுமை என்ற ஒரு நாள் வந்தால் அல்லாஹ் அப்புலாளமி என்னை கை நீட்டி அல்லாஹ் விசாரித்தால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்று ஒரு பயம் அவருடைய உள்ளத்தை நடுங்க வைத்தது கண்ணியத்து கண்டியத்துக்குரியவர்களே அசுல் தண்டனையை கொடுக்க சொல்கிறார்கள் கல்களை எரிகிறார்கள் கொடுக்க கொடுக்கப்படுகிறது தாங்க முடியாமல் அசுல்லாஹ் சொல்லல்லாஹு அழைகிர் சொல்லும் அவரை பிடித்து வருகிறார்கள் நபித்தோழர்கள் தண்டனையை கொடுப்பதற்காக அசுல்லாஹ் சொன்னார்கள் அவரை அவரை நீங்கள் விட்டிருக்கலாமே அவர் சென்று தௌபா செய்திருந்தால் அல்லாஹ் மன்னித்து இருப்பானே அவருடைய ஆடை கொஞ்சம் விலகுகிறது அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுது சொன்னார்கள் அவரை நீங்கள் மறைத்திருக்கலாமே தண்டனை கொடுக்கப்பட்டு அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுகிறது அப்போது அந்த சபையில் இருந்த இரண்டு நபித்தோழர்கள் சொல்கிறார்கள் இவரை அல்லாஹ் மறைத்தாடே இவருடைய பாவத்தை தான் அல்லாஹ் மறைத்து விட்டா இவர் நினைத்திருந்தால் சென்றிருக்கலாமே ஆனால் ஒரு மிருகத்துடைய வர்ணனையை சொல்லி அந்த மிருகம் இறப்பதை போன்று இவர் என்று பேசுகிறார்கள் இரண்டு செல்லவர்கள் எதுவும் சொல்லவில்லை அந்த நேரத்தில் கொஞ்சம் தூரம் நடக்கிறார்கள் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு செல்லக்கூடிய வழியில் ஒரு கழுதை இறந்து அழுகி போன மாமிசம் கிடைக்கிறது யார் முன்னால் கொண்டு வரப்பட்டார்கள் செல்ல சொன்னார்கள் நீங்கள் கீழே இறங்கி அந்த மாமிசத்தை சாப்பிடுங்கள் என்று யார் அசுல் எப்படி சாப்பிடுவது சகோதரனின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிட்டதை விட இது என்ன மேலான ஒரு உபச்சாரம் செய்யப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டவருடைய கண்ணியம் கூட பாலாக கூடாது அது பாலாகாமல்